திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே காய்ச்சலுக்கு கொடுக்கப்பட்ட மாத்திரை தொண்டையில் சிக்கி 4 வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், என்ன நடந்தது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே உள்ள VR பள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர் வேலு, அவரது மனைவி சசிகலா. இவர்கள் நெசவு தொழில் செய்து வருகின்றனர். இவரது 4.5 வயது குழந்தையான ஜோகித்திற்கு காய்ச்சல் இருந்ததால் மருத்துவர் பரிந்துரை பேரில் மாத்திரையை குழந்தைக்கு பெற்றோர்கள் அளித்துள்ளனர். இந்த நிலையில் குழந்தையை தொண்டையில் மாத்திரை சிக்கிக் கொண்டது. உடனடியாக பெற்றோர்கள், உறவினர்கள் குழந்தையை அழைத்துக் கொண்டு திருத்தணி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்து குழந்தையை சிகிச்சை பெற்று வந்தார். ஆனால் குழந்தை தொண்டையில் மாத்திரை சிக்கிக் கொண்டதால் உயிரிழந்து விட்டதாக மருத்துவமனை தெரிவித்துள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.